இங்க போன ஆடியோ லான்ச், அதாவது ரோமியோ படத்தோடைய ஆடியோ லான்ச்ல வந்து ஏதாவது ஒரு கிசு கிசு கிளப்பணும் அப்படின்னு சொன்னீங்க.
ம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா?
இதுல எதுவும் இல்லையா?
அதாவது நான் டைம் தரேன், அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுறேன். இங்கே கொஞ்சம் நீங்களாக வெயிட் பண்ணீங்கன்னா நானும் வெயிட் பண்ணுறேன். ஏதாவது கடினமாக முயற்சி பண்ணி ட்ரை பண்ணுறீங்களா சார்?
சரி, அப்போ நான்
பண்ணணும் சார். சலீம் டூ வரப்போகுது ஃப்யூச்சரில், கதை எழுதிட்டு இருக்கேன்.
சார் கிசு கிசுக்கு பதில் சொல்லுங்க.
கிசு கிசுக்கு நான் வாங்கலாம், மேலே அதை பேசுவோம், வாங்க நம்மளே ட்ரை பண்ணுவோம்.
மேலெல்லாம் வரல.
இல்லை
புது புது இயக்குனர்கள் வந்து உங்களுக்கு நிறைய கதை சொல்றாங்க, அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை ரொம்ப யங் யங் டேலண்ட்ஸ்லாம் ரொம்ப அருமையாக பண்ணுறாங்க.
அதுவே கிசு கிசுவா தான் நீங்க சொல்லணும் சார்.
அது எப்படி கிசு கிசுன்னு சொல்ல முடியும்?
நிறைய பேர் வந்து வந்து சொல்றாங்க.
பாப்பா உங்கள் பேர் என்ன பாப்பா? இல்லை திறமையான இயக்குநர்கள் வராங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஃபிலிம் ரோல் இருந்தால் தான் படம் எடுத்து பார்க்க முடியும், ரொம்ப கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோன்லேயே வந்து நம்ம வீட்டில் ஷூட் பண்ணிக்கலாம், ஃப்ரீ சாஃப்ட்வேர்ஸ் எடிட் பண்ணிக்கலான்ற மாதிரி இப்போ வந்து படம் பண்ணுற ஃபில்ம் மேக்கர்ஸ் எல்லாமே வேறு லெவலில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்ற வரையும் க்ரோத் இருக்குது. இதை நீங்கள் கிசு கிசுன்னு வேறு எழுதிக்கிங்க.